காலையில அதே வேலை தான் பண்றாரு.
12 மணிக்கு போய் அதை தொடச்சிட்டு இருக்கிறான். டேய், இங்க வாடா.
ஃபன் பண்றாங்க, யாரையும் தூங்க விடல. மணி
12 மணிக்கு உழுந்து உழுந்து தொலைக்கிறாங்க அவன்.
இவன் என்ன பண்றானா, இங்க பாருங்க, ஃபேன்ல சத்தம் வருதா, பேரிங் சவுண்டு. அதுக்கு இவன் பார்த்துக்கிட்டு அண்ணன் என்னென்னமோ கேட்டுட்டு இருக்கான்.
நீங்க எலக்ட்ரீஷியன் தானே செய்ய மாட்டீங்கன்னு சொல்லி எங்க பெரியப்பாவை கேட்டுட்டு இருக்கிறான்.
அவன் இப்பதான் இன்ட்ரெஸ்டடா என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, துடைக்கிறான். அதான் அவங்க அப்பா கேட்பது.
அந்த கீழே இருக்கிற மட்டும் தொடச்சு தொடச்சு வச்சிடறான்.
ஆமா, அது வந்ததுல இருந்து அதே வேலை தான்.
பொறுப்பு.
காலையில சாயங்காலம் தொடச்சு வச்சிடறான்.
அது எத்தனை மணிக்கு துடைக்கிறான் பாருங்க.
கரெக்டா மணி 12.
இவன் சேரை போட்டு நின்னுக்கிட்டான்.
பைப்பு
இவன் பைப்பை மாத்த சொல்றான். ஃபேன் ஓடுறதுக்கு பைப்புக்கு என்ன சம்பந்தம்டா சிவா?
சவுண்ட் கேக்குதாம்மா, அதனால எல்லாம் மாத்த சொல்றான். சரி, அம்மாவுக்கு ஃபேன் வாங்கி தர சொல்லு. பெரியம்மா பாவம் தானே, ஃபேன் வாங்கி கொடுக்க சொல்லு. இரு, நீ கம்முனு இரு. சிவா, அம்மாட்ட கேளு, அம்மாட்ட கேளு. பெரியம்மா பாவம் தானே.
அதுக்கேண்டா மேல கையை காட்டுற?
ஆயிட்ட சொல்லு, செல்வி ஆயிட்ட சொல்லு.
நீ வாங்கி கொடுமான்னு சொல்லு. பெரியம்மா பாவம் தானே, எவ்வளவு கஷ்டப்படுது.
எவ்வளவு கஷ்டப்படுது.
அதெல்லாம் தெரியாது.
யாரு, என்ன விடவா?
தெரியாத.
என்ன விடவா கஷ்டப்படுறா?
பெரியப்பா பாவம் தானே, உடம்பு சரியில்லாத வேலைக்கு போறது இல்ல.
பாவம் தானே.
வேலைக்கு போறது இல்ல, உடம்பு சரியில்லை.
இல்ல இல்ல உனக்கு.
உன் உடம்பு சரியில்லை தானே?
வேகம் வருது.
கேளு, உடம்பு சரியில்லை தானே? சிவா குட்டி, சிவா, உடம்பு சரியில்லை தானே பெரியப்பா?
இந்தா, நீலாம் ஆளு அப்படின்னுவான். அப்படிதான்.
டேய் ஹரி, அவரு ஹரி ஃபோக்கஸ் பண்ணு.
அதெல்லாம் உனக்கு தெரியாதா?
அவன் என்ன பண்ணிருக்கான் பாருங்க. இது தேவையாடா 12:30க்கு? 12:30க்கடா க்ளீன் பண்ண? பகல்ல அவனா க்ளீன் பண்ண வேண்டியதான்டா.
பகலெல்லாம் டைம் இல்ல.
சரி, நாளைக்கு நான் சம்பளம் வாங்கி வந்து போட்டு விடுறோம், கம்முனு இரு.
காசு வாங்கணும்.
அதான் காசு வாங்கிட்டு வந்து
இந்த காசு இல்ல.
அவன்கிட்டலாம் காசு இல்லையா? நீ தான் வாங்கி. அப்பா போனை வாங்க, நம்ம ஜிபே பண்ணி நம்ம போனுக்கு நம்ம காசு அனுப்பிக்கலாம். அப்பாட்ட வாங்க, போனை வாங்க. அதுதான் அவங்க காசு வச்சிருக்காங்களாம்மா.
காசு.
அம்மா போனே அப்பா போனே எடுத்துருவா, நம்ம ஜிபே பண்ணிக்கலாம்.
ஃபோன் பண்ணி எடுத்து.
சீக்கிரம் எடுத்துருவா.
மாறுது.
இந்த நேரத்தில் ஃபன் பண்ணுறானோ ரெண்டு பேரும். என்னமோ எடுத்துட்டு வரானா?
என்னமே எடுத்துட்டு வரு.
எடுத்து வந்தா.
என்ன?
எடுத்து வந்தா வந்து.
பிராங்க் பண்ணிட்டான். ஃபேன் எடுத்துட்டு வராங்க. ஃபேன் இருந்தாங்கிற மாட்டான். ஏய் சிவா
சத்தம் வருதே.
வச்சுட்டான். பெரியப்பா என்னமா கேட்டார், என்னப்பா எங்க எங்கடா போற?
சவுண்ட் வருதுடா.
ஃபேன் போட்டான்.
ஃபேன் ஓடுதா?
இந்த பானை நல்லா சத்தம் வரும்.
என்ன கேட்குறாரு பாரு.
என்னன்னு பாரு.
எல்லாரையும் சிரிப்பு காட்டுறான் சிவா. வாங்கிட்டானா? அவன் வீட்டுல இருந்த வேலை அவன் வாங்கிட்டாங்கிறான்.
கவிதம்மா வாங்கிட்டு வர சொல்றேன். கவிதம்மா வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஐயோ கடவுளே.
கைதை மட்டும் சொல்லு, நீயே வாங்கிக்கம்மா, எங்க அம்மாட்ட காசு இல்லைன்னு.
நான் சொல்லிட்டு இருக்கேன்ல.
நான் சொல்லிட்டு இருக்கேன். எதுக்கு குறுக்க பேசுற? அவன் சொல்லிட்டு இருக்கான்ல.
இச்சி கொட்டுறான்.
சிரிக்காத சிரிக்காத.
அம்மா என்னையும் அம்மாவை என் வீட்டுக்காரன் சிரிக்காத, சண்டை போடாத, அழுவாத அப்படின்னு கேள.
என்ன சிவா பண்ற?
நேத்து காலையில அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தான்.
என்னன்னா எப்படா கீழே இருந்து கழட்டுறா? ஏண்டா? 12 மணிக்கு நைட்டு 12 மணிக்கு ஃபேன் கழட்டுறது இவன் ஒருத்தனா தான் இருப்பான். ஏன்டா?
ஐயோ.
ஊந்துறாதடா ஊந்துறா.
சரிங்க, போதும் மாட்டினது.
வாங்க வாங்க, போதுங்க. நல்லா ஓடுது, ஃபேன் ஓடுதுங்க.
ஃபேனு ஸ்பீடா ஓடுது, குளிர் வேற தாங்க முடியல.
ஐயோ ஐயோ.
குளிர் தாங்க முடியல.
இவன் பண்ற வேலை யாருமே தூங்கல, எந்திரிச்சிட்டாங்க எல்லாம். மாட்டிட்டியா?
ஆயா கொண்டு வந்து தூங்குது. என்ன ஃபேன் அப்படி சவுண்ட் வருது? ஆ, ஆ.
போட்டானா?
நீ என்ன ஃபேன் மாட்டின போ, சவுண்ட் இப்படி வருது. ஆமா, இப்படிதான் வருது. ஆமா, என்ன எலக்ட்ரிஷன்?
பைத்தியம் ஆக்கிடுவான் எல்லாரும்.
ஆமா, சவுண்ட் வருதுதான். என்ன ஃபேன் மாட்டுற, என்ன எலக்ட்ரிஷன்?
டேய், அவனோட குல்லா வாங்கு.
இங்க வேற ஹரி ஒரு பக்கம். ஹரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
குல்லா கவிதா, அந்த குல்லா வாங்கிட்டான்.
சவுண்ட் வருது, இழுத்து காட்ட போறான் நூலை வச்சு.
ஸ்டூல் எடுத்துட்டு வா, கட்ட போறாரா?
எதிர்த்தாப்புல இருக்கு மாதிரி போய் வாங்கிட்டு வா. ஏய், ஸ்டூல் எதிர்த்தாப்புல இருக்கு மாதிரி, எதிர்த்தாப்புல அந்த அக்கா வீட்டுல இருக்கு பாரு. அந்த பக்கம் எதிர்த்தாப்புல.
வாங்கிட்டு வரியா?
நல்லா தூங்கிட்டாங்கடா. ஏன்டா நமக்கு தான் தூக்கம் இல்லைன்னா அவங்களும் தூங்காத இருப்பாங்களா?
இல்லைன்னா ஆட்டோ இருக்குது பாரு, எடுத்து உள்ள விடுங்கடா.
ஏய், அவனுக்கு இப்ப ஸ்டூல் அது.
ஏன்டா?
ஆயவன் சேர தூங்குறான்.
சிவா, போய் ஆட்டோ சாவி அங்க இருக்கு பாரு, எடுத்து உள்ள விட்டு மேலே இருப்பாரு.
ஹரி அந்த அண்ணா ஆட்டோ கொண்டு வந்து விட்டு போனாங்களா? ஹரி வந்து ஆயாட்ட போய் சொல்றான், எங்க அப்பா ஆட்டோ ஓட்டும், எங்க அப்பா ஆட்டோ ஓட்டும். இல்ல உங்க அப்பா ஓட்ட மாட்டாங்கடா, அப்பா ஓட்டும் ஆட்டோ அப்படின்னு சாவி முறுக்கி முறுக்கி காட்டுறான்.
சாவி எங்க வச்சா? மேல இருக்கா? அவங்க ஏன்
எப்படி கூப்பிடும்?
தாத்தா சிவன் கூப்பிடு.
அப்படியே என்ன சொல்லுவான்? என் கருவாக்கொட்டை சாப்பிட்டியா அப்படின்னு கேட்போம். கவிதா
அப்படியே கதையை மாத்திட்டான்.
சிவனை தான் கூப்பிடுவான்.
சிவன் தான் கூப்பிடு.
எல்லாருமே நாங்க வர மரியாதையா தான் கூப்பிடுறோம்.
சரி விடு, சரி விட்டுரு.
நீ தான் கெடுத்துக்கிற.
என்னைக்காவது வந்து என்கிட்ட பஞ்சாயத்து சொன்னேன்னா வச்சுக்க, அப்ப பேசிக்கிறேன். இரு ஒண்ணு.
அது சிவா, நான் எப்படி கூப்பிடுவேன்?
என்ன இப்படி கூப்பிடுவ?
எப்படி?
என்னை இப்படி கூப்பிடுவ?
எப்படி?
என்னை இப்படி கூப்பிடுவ?
கூப்பிடு பாக்கும், சொல்லு பாக்கும்.
எப்படியா? நான் என்னன்னு கூப்பிடுவேன்னா?
எப்படி எப்படி சொல்லு.
என்ன அப்படி கூப்பிட்டு, என்ன அப்படி கூப்பிட்டு.
அப்படின்னா எப்படி?
சரி, தாத்தா எப்படி கூப்பிடுவாரு?
தாத்தா நான் அப்படி கூப்பிட்டு,
எப்படி? என்னன்னு சொல்லி கூப்பிடுவாங்க உன்னைய?
அப்படி கூப்பிட்டு.
ஐயோ,
அவன் மூடு வந்தான்.
அப்படி கூப்பிட்டுது அப்படி கூப்பிடுதுன்னா எப்படி?
இதெல்லாம் சவுண்ட் வருது.
சரி, செல்லம்மா உன்னை எப்படி கூப்பிட்டுச்சு அப்படியா?
என்னம்மாயா இப்படி கூப்பிட்டுச்சு? என்னடா?
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பதில் வராதுக்கு போல.
எப்படி கருவாயனா? என்ன சொல்லுச்சு?
உன் பேரே இப்படிதானா?
என்ன சிவா சொல்லுச்சு? கருவாயன்னு சொல்லுச்சா?
இந்த ஃபேனுக்கு ஏதாவது கட்டிட்டு இருக்காங்க அவன்.
அடாடாடா. ஓ, இப்போ கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா
ஃபேனில் இருக்கு,
அவர் ஃபேனை கட்டுறாரு.
அதுதான்.
ஃபேனு மேலே இருக்கு அவனுக்கு.